அம்பேத்கர் ஒரு உலகத்தை காமிச்சாரு, காந்தி ஒரு உலகத்தை காமிச்சிருக்காரு. இதெல்லாம் எங்களுக்கு இந்த ஆட்டத்துக்கு நாங்கள் வரலைமா. அப்போ என்ன விஷயம்னா, அல்லாஹ் வந்து இங்கே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம ஒத்துக்கிறோம், அவர் கொண்டு வந்ததை விட சிறந்த சட்டம் வேற எதுவும் இல்லைன்னு ஒத்துக்கிறோம். ஏன்னா ஆனால் என்ன பண்றோம், அவருடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இந்த மனித குலத்துக்கு காட்டுவதற்காக முஸ்லிம்கள் தாங்களை வந்து தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி தயார்படுத்துறது? அறிவை பயிர்க்கிக் கொள்வது, தகுதிகளை வளர்த்திக் கொள்வது, இதுதான். இன்னைக்கு வந்து அல்லாஹ்வுடைய தீன் எப்படி நடைமுறைக்கு வரும்? ராணுவ புரட்சி மூலம் வருமா? வராது. நீங்க கிளர்ச்சி பண்ணி அந்த காலத்து மெத்தடு மாதிரி போய் ஒரு கவர்மெண்ட் அபகரிச்சீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா கூட்டுப்படையும் சேர்ந்து வந்து உங்களை அழிக்கும். ஏன்னா அநியாயமான முறையில் ஒரு ஆட்சி அபகரிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி வருவான், நிக்காது. பொதுமக்கள் சகிச்சுக்குவானா? ஒரு ஊரை போய் நீங்க ஜப்தி பண்ணிட்டீங்க, அங்க இருக்கிற பொதுமக்கள் விரட்டி அடிக்காம இருப்பானா? அமெரிக்கா விரட்டி அடிச்சாங்களா வியட்நாம்ல? அப்போ எப்படி இஸ்லாமிய ஆட்சி வரும்னா மக்களை கன்வின்ஸ் பண்ணும், மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ணும். இங்க முஸ்லீமையே கன்வின்ஸ் பண்ணாம வச்சிருக்கிறீங்க, முஸ்லீமுக்கே தெரியல இப்படி ஒரு தீன் இருக்குதுன்ட்டு. முதல்ல யாரை கன்வின்ஸ் பண்ணும்? மக்களை கன்வின்ஸ் பண்ற மாதிரி முஸ்லீமை தான் கன்வின்ஸ் பண்ணும். டேய் இப்படி ஒரு இருக்கும்போது இவங்கிட்ட அந்த தகுதிகளை அவன் வளர்த்திக்கிறதுக்கு உழைக்கிறதுக்கு வருவான். அப்போ அந்த சமுதாயம் ஒரு மேம்பட்ட நிலையில வரும். அப்போ ஊருக்குள்ள இருக்கிற முஸ்லீம் எப்படி இருப்பான்? ஒரு கெத்தா இருப்பான். இப்ப இருக்கிற மாதிரி முஸ்லீம் கண்டிப்பா இருக்க மாட்டான். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு மிஷன் இருக்குன்னு தெரிஞ்சான் அவன் முஸ்லீம் வேற மாதிரி இருப்பான், குவாலிட்டி வளர்த்திக்குவான். அப்போ இப்படி பூமியில நாம நடமாடினோம்னா, நாம ஒரு விஷயம் சொன்னா முஸ்லீம் அல்லாஹ் அவர்கள் கவனமா கேட்பாங்க. ஏய் இவங்ககிட்ட ஒரு கருத்து கேள்ப்பா, இவன் ரொம்ப பார்ப்பா, எந்த அளவுக்கு இருக்கான் பார்ப்பா, அன்னைக்கு 100 ரூபா கட்டு கீழே போட்டோம் பார்த்தா எடுத்து யாருதுன்னு கொண்டாந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டான்ப்பா. இன்னைக்கு ஒரு பையன், சின்ன பையன் வந்து கொடுத்து எவ்வளோ பெரிய இஸ்லாத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தான். ரஜினி எல்லாம் கூப்பிட்டு இந்த இதெல்லாம் பண்ண அப்படில்ல. அந்த சின்ன பையன் அந்த நேர்மை. அப்போ முஸ்லீமுடைய நேர்மையை காட்டுங்க, முஸ்லீமுடைய திறமையை காட்டுங்க, முஸ்லீமுடைய குவாலிட்டிகளை வெளிப்படுத்துங்க. குவாலிட்டியை வச்சு வரும்போது நம்மளுடைய தீனுக்கும் மரியாதை வரும். அப்போ இதை வந்து நம்ம பண்ணணும். இது அல்லாஹ்வுடைய தூதர்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் அவங்களுடைய அந்த மிஷனுக்கு உண்டான எந்த ஒரு ஸ்டெப்பும் நம்ம வந்து பண்றதில்லை. அதுதான் அல்லாஹ் சொல்றான், என் சமூக மக்களை எனக்கு ஏன் துன்பம் அளிக்கிறீர்கள், ஏன்டா என் ரோதனை பண்றீங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? மூசா நபி சொல்றாங்க. அதே தான் இன்னைக்கு ரசூல்லா நம்மளை பார்த்து பேசுவாங்க. இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியில இல்லை, நம்முடைய செயல்கள் ரசூல்லாவுக்கு எடுத்து காட்டப்படுது. சலவாத்து மட்டும் எடுத்து காட்டுறது இல்லை. அதனால தான் நம்ம டாவு போட்டுறோம். சும்மா அல்லாஹும்ம சொல்லி அல்லாஹ் முஹம்மது இப்படிம்பா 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 பயங்கரமா இருக்கும். என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நம்முடைய சலவாத்து மட்டும் காட்டப்படுதா, இல்லை உன்னுடைய கேடுகட்டத்தனமும் காட்டப்படுதா? இந்த நாள்ல அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையான்னு சொல்லி நீ பண்ண அந்த டிபேட்டு காட்டப்பட்டிருக்குமா காட்டப்பட்டிருக்காதா? என்ன பண்ணுது உங்களுடைய உம்மத்து? சர்ச்சை பண்ணிட்டு இருக்குது, ஆட்டலாமா வேணாமான்னு அக்கப்போர் பண்ணிட்டு இருக்குது. இவன் அவனை பார்த்து காஃபிர்னு சொல்லிட்டு இருக்குது, இவன் இவனை பார்த்து முர்த்ததுன்னு சொல்லிட்டு இருக்குது, இவனை பார்த்து அவன் நயவஞ்சன்னு சொல்லிட்டு இருக்குது. இது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லப்பட்டிருக்குமா? முடியாது. இதுக்கு எவிடன்ஸ் இருக்கு, நான் சொல்லுவேன். ரசூலுல்லாஹ் அதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லாமே காட்டப்படும். நம்முடைய ஒவ்வொரு வெற்றியும் நம்முடைய ஒவ்வொரு தோல்வியும் காட்டப்படும். இந்த கர்பலாவில் எடுத்துங்க, கர்பலாவில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீத் ஆகுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படுது. அந்த ஹதீஸ் வருது இல்ல, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வை கனவுல பார்க்குறாங்க, ரசூலுல்லாஹ் முகம் முடியெல்லாம் வந்து இதாக இருக்கு. அந்த இதுல வந்து என்ன நடக்குது, அவங்க ரத்தத்தை கீழே இருக்கிற ரத்தத்தை சேமிச்சுட்டு இருக்கிறாங்க.
அங்கங்க கீழே ரத்தம் சிந்தி கிடக்கு, அங்கங்க தேங்கி கிடக்கு. அந்த ரத்தத்தை பாட்டில் எடுத்து சேமிச்சுட்டு இருக்காங்க. சொல்றாங்க, என்னுடைய பேரப்பிள்ளை வந்து கொல்லப்பட்டார், ஏன் முகம்லாம் வாடி போயிருக்கு இதனால அப்படிங்க. இதே கனவு யார் பார்க்கறா? உம்மு சலமா ரலியானோ அவங்க வீட்டில் பார்க்கறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியானோ அவங்க வீட்டில் பார்க்கறாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட 5 அல்லது 6 சஹாபாக்கள் பார்த்தது, சரியா ஞாபகம் இல்லை, அது கர்பலா டீட்டெயில் சொல்லும்போது நான் சொல்றேன். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஒரு அப்படி ஒரு ஞாபகம் இருக்கு. 5 அல்லது 6 சஹாபாக்கள் அதே கனவை பார்க்கறாங்க அதே நாள்ல. நாங்கள் அந்த நாளை வந்து குறிச்சு வச்சுக்கிட்டோம், அந்த கனவு பார்த்த அந்த நாளை குறிச்சு வச்சுக்கிட்டோம். இவர் கொல்லப்பட்ட தகவல் ஒரு மாசம் கழிச்சு எங்களுக்கு வருது. ஏன்னா அவ்வளோ டைம் ஆகும், இவர் கிளம்பி போனார் அவ்வளோதான் தெரியாது என்ன நடந்ததுன்ட்டு. ஆனால் நடக்கிறது எப்போ? ஒரு மாசம் கழிச்சு தகவல் வருது. எல்லாரும் மேட்ச் பண்ணி பார்த்தா அந்த பர்டிகுலர் கர்பலாவுடைய 10ஆம் நாள், ஆஷூராவுடைய அந்த நாள், முஹர்ரமுடைய 10வது நாள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்படுதா இல்லையா? வேதனை அளிக்குதா இல்லையா? அப்போ ஏன்டா என்னை தொந்தரவு? ரசூல் என்ன சொன்னாங்க? என் ஃபேமிலி விட்டுட்டு போகிறேன் பத்திரமா பார்த்துக்கன்னு சொன்னாங்களா இல்லையா? ஃபேமிலி நீங்கள் என்ன பண்ணீங்க? ரத்தம் ஓட்டுனீங்களா இல்லையா? ஓட்டுனீங்களா? அப்போ அதே குரானையும் தானே விட்டுட்டு போனாங்க. இன்றைக்கி நம்ம குரானை என்ன பண்ணி வச்சிருக்கோம்? பள்ளிவாசல்கள் இவ்வளோ பெருசாக கட்டி அதில் மௌலூத் ஓதுனாலும் சரி, நீ சலவாத் ஓதுனாலும் சரி, விதத்துன்னு சொல்லிட்டு நீ மௌலூத் ஓதுனாலும் ரசூலா எரிச்சல் தான், நீ சலவாத் ஓதுனாலும் ரசூலா வஞ்ச புகழ்ச்சி தான். ரசூலா இதைத்தான் கேட்பாங்க, ஏன்டா என்னை தொந்தரவு பண்ணுறீங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு உங்களுக்கு தெரியாதா? பின்னர் அவர்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீர்கள், ஏன் என்னை தொந்தரவு பண்றீங்க? மூசா நபிக்கு என்ன தொந்தரவு பண்ணாங்க? போர் கடமையாச்சு, மாட்டேன்ட்டாங்க. இதுதான் அல்லாஹ் சொல்றான்ல இந்த 5வது அத்தியாயத்தில் 20லிருந்து 26 வரைக்கும் இருக்கிற வசனம். மூசா நபிக்கு எப்படி தொந்தரவு கொடுத்தாங்க? 2வது அத்தியாயத்தில் 51லிருந்து 55 வரைக்கும் வசனம், 7வது அத்தியாயத்தில் 141லிருந்து 151 வரைக்கும். இதெல்லாம் அக்கப்போர் அவங்க பண்ணது. அப்போ கடமை போர் கடமை ஆகும்போது என்ன பண்ணாங்க? நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுங்க இப்படின்னா. இதுதான் வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தது. இப்போ நாம என்ன பண்ணோம்? ஓ மிஷனா அல்லாஹ் உங்களுக்கு ஒன்று கொடுத்தானா, போய் நீங்களே நடைமுறைப்படுத்து. எங்களுக்கு அப்படி ஒரு மிஷன் இருக்கிறது எங்களுக்கு தெரியாது, அதை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை, அதுக்கு ஒரு துரும்ப கூட நாங்கள் கிள்ளி போட மாட்டோம். நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர்னு வேணால் நாங்கள் ஒத்துக்கிறோம், அதுக்கு வேணால் நாங்கள் இது பண்ணுறோம், அல்லாவையும் புகழ்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரையும் புகழ்கிறோம், இது வேணால் நாங்கள் ரெடி, இதை தாண்டி வேற எந்த ஸ்டேஜுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் சொல்றான், பின்னர் அவர்கள் கோணல் வழியை மேற்கொண்ட போது, என்ன கோணல் வழி? இதுதான் இபாதத்து போது நம்ம போயிட்டோம்ல, இது நேர் வழி கிடையாது, இது வழிகேடு. இப்படி ஒரு கேனத்தாம ஒரு கோணலா ஒரு வழியை நம்ம எடுத்துக்கிட்டோம். அல்லாஹ் சொல்றான், அந்த வழியை ஏற்படுத்திக்கிட்டீங்க, அல்லாஹ் அவர்களின் உள்ளங்களையும் கோணலாக்கிட்டான். இப்ப சடங்காவே போச்சு எல்லாமே. சடங்கு மட்டும் போதுன்னு இல்ல, போ சடங்கு கூட உனக்கு நிம்மதியா செய்ய முடியாது, போ சாபம் கொடுத்துட்டான் அல்லாஹ். சடங்குலயே நீ அக்க போறாதாண்டா போவேன். பார்த்தா இவன் அந்த பள்ளிவாசல்ல இருந்து தூக்கி வெளியேத்துறான், இவன் கபரிஸ்தான்ல அவன் இடம் கொடுக்கறது இல்ல, ஒரே எரிச்சல். பள்ளிவாசல் தொழுறான், தொழுறான் பாருங்க, மன நிம்மதி இல்லாம தான் இருக்கான். இப்ப அந்த சடங்குல இருக்க அந்த ரூபம் எடுத்துட்டான்ல, தொழுறான், தொழுத திருப்தி இல்ல, நோன்பு வைக்கிறான், நோன்பு வச்ச திருப்தி இல்ல, ஹஜ்ஜுக்கு போறான், ஹஜ்ஜுக்கு போறவுடைய திருப்தி இல்ல, எல்லாமே டம்மி ஆக்கி விட்டான். போ சாவு, இப்போ சடங்குலே சுத்திட்டு. மேலும் அல்லாஹ் சொல்றான், பாவிகளுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை, உங்களுக்கு நான் நேர்வழி கூட காட்ட மாட்டேங்கிறான். எது நேர்வழி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிஷன் இருந்தது. இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு நீ கோணல் வழி போயிட்டாங்க, அப்படி போயிட்டாங்களா? இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, அல்லாஹ் இவர்களை கோணல் வழியில தள்ளல. இந்த விதியை கொண்டாந்து காட்டுவாங்க. இந்த விதியிலையும் இவங்க பாருங்களேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷனை வந்து இவங்க நிராகரிச்சிட்டாங்க. அந்த டாபிக் இவங்க ஆய்வுக்கே எடுத்துக்கிறது இல்லை. இவங்க எடுத்துக்கிறது எல்லாமே ஏதோ விதியை எடுத்துக்கிறாங்க, தொழுகை நோன்பு எடுத்துக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணுலாவது இவங்க ஒருமித்த கருத்துல இருக்கிறாங்களா, இல்லை அதுலயாவது ஒரு கான்பிடன்ஸ்ல இருக்கிறாங்களா? எல்லாமே தப்பா விளங்கி வச்சிருக்கிறாங்க. விதியில் எடுத்துங்க, செயல்கள் எல்லாமே வந்து அல்லாஹ்வினால் ஏற்கனவே தீர்மானம் செய்யப்பட்டது. நாம என்ன செஞ்சாலும் சொர்க்கத்துக்கு போகணும்னு இருந்தா போயிடுவோம். எங்க இருந்து எடுத்துருக்காங்க? எல்லா மசாயிலுமே இவங்க தப்பா தான் எடுத்துச்சு. இப்ப மசாயில இவங்க ஒழுங்கா எடுக்கிறாங்களா? மசாயிலையும் தப்பு. அதாவது இது முடிக்கு வந்து கருப்பு டை அடிக்கக்கூடாது, அது ரொம்ப பெரிய ஹராமன. கருப்பு அடிக்கிறது சுன்னத்து, கருப்பு அடிக்கிறது சுன்னத்து, அது இவங்களுக்கு ஹராம் வச்சு பாருங்க. அதாவது பனி இஸ்ராயல்கள் என்ன பண்ணாங்க, சொன்ன வேலையை விட்டுட்டு சொல்லாத வேலை செஞ்சா தேவையில்லாத விஷயம்லாம் அல்லாஹ் என்ன பண்ணான், வேணும்னே தடை செஞ்சேங்கிறான். அவங்க நொண்ணுக்குனே நொரண்டுக்குனே பண்ணாங்க, நான் வீம்புக்குனே என்ன பண்ணி விட்டேன், தேவையில்லாத விஷயம்லாம் நகம் இருக்கிறது ஹராமு லிஸ்ட்டு, நகம் இருக்கிற ஒவ்வொரு பிராணியும் ஹராமாக்கிட்டோம் அப்படின்ட்டான். அது இல்லாமல் கொழுப்பு இருக்கிறது ஹராமுன்ட்டான், கொழுப்பு தான் டேஸ்டான பகுதி, அதுவும் ஹராமுன்ட்டான். அப்போ இது மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணும்போது நீங்க தேவையில்லாம நிறைய ஹராமாயிரும். இப்போ இன்னைக்கு எடுத்துங்க, எவ்வளோ தேவையில்லாத ஹராம் நம்மளே உருவாக்கிறோம். மசாயில்னு போய் அவன் எடுப்பான், எடுத்து அவனுக்கு தவறாக தான் ஃபத்வா வரும். இவன் இந்த ஃபத்வா அவனுக்கு ஃபிட் பண்ணுவான், இவன் இந்த ஃபத்வா ஃபிட் பண்ணுவான். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது தேவையில்லாத விஷயங்கள்லாம் தடை செஞ்சுக்கிட்டு தடை பண்ணிக்கிட்டு இப்படி போயிடுவான். அப்போ இந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான், இவர்கள் கோணல் வழியை மேற்கொள்றது ஃபர்ஸ்ட் மனிதர்கள் மேற்கொள்ளணும். எந்த ஒரு ஸ்டெப்பும் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் எடுக்கவே மாட்டான். இது அல்லாஹ்வுடைய பெட் உசூல், புரியுதா? நேர்வழி அல்லாஹ் காட்டுவானா? காட்ட மாட்டான். வழிகேடு அல்லாஹ் தள்ளுவானா? தள்ள மாட்டான். அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், நீ நேர்வழிக்கு வந்தா நேர்வழியில் இழுத்து போடுவான், வழிகேடுக்கு வந்தா வழிகேட்டுல இழுத்து போடுவான். இதுதான் அல்லாஹ் பண்றது. நீ தானே முடிவு பண்ற எதுல போகணுன்ட்டு. நீ சினிமா தேட்டருக்குன்னு போறேன்னு எண்ணம் ஸ்ட்ராங் பண்ணிட்ட, நீ சினிமா தேட்டருக்கு தான் போகணும், நான் இந்த படத்தை பார்த்து நாசமாக தான் போகணும், நான் இந்த நடிகனுக்கு தான் அடிமையாக போகணும்னு நீ முடிவு பண்ணினா, நீ சினிமா தேட்டர் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் பணம் 100 ரூபா இருக்காது. உன் ஃப்ரெண்டு அப்போ வருவான், மாப்பிள்ள என்கிட்ட ஒரு 500 ரூபா இருக்குது வச்சுக்கோ, இல்லைன்னா படத்துக்கு தான் போகிறேன் நான் கூப்பிட்டு போகிறேன் வரியாமா. அப்போ ஃப்ரீயாக அவன் கூப்பிட்டு போவான். நேராக போவீங்க, மீறி போனால் டிக்கெட் முடிஞ்சிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வெளியே ரோட்டில் ஓரமாக நின்றுட்டு இருப்பான். எப்படிமா, இல்லைங்க 2 பேர் வரேன்னாங்க, அவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு, என்கிட்ட 2 டிக்கெட் இருக்குது, யாராவது வாங்கிக்கிறீங்களாம்மா. அப்போ வழிகேடு எளிதாகும், அப்படியே அவன் டிக்கெட் கொடுப்பான். அப்போ என்ன ஆயிரும், அல்ல அந்த வழிகேடு ஸ்ட்ராங் பண்ணிட்டே இருப்பான், அவன் போய்கிட்டே இருப்பான். இந்த சபபுகள் இருக்குல்ல, சூழ்நிலைகள், அது வந்து அல்லாவுடைய விதியில உள்ளது. உன் வண்டி பஞ்சர் ஆகணுமா ஆகக்கூடாதா, அது அல்லாவுடைய விதியில இருக்கு. அப்போ நீ சினிமா தேட்டருக்கு போகணும்னா நீ நல்லவனா இருந்தா அவன் வண்டி எல்லாம் பஞ்சர் பண்ணி விட்டுருவான். சில பேர் இருப்பான், இந்த நாசமாக போன சினிமா பழக்கமாகி போச்சு, இது விட்டு விலகுனா நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டே இருப்பீங்க. திடீர்னு பார்ப்பீங்க அந்த போஸ்டர் ஒட்டி இருக்கும், நீங்கள் நினைச்சிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த சினிமா. ஆனால் பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிப்பீங்க, போகும்போது பார்த்தீங்கன்னா வண்டி பெட்ரோல் ட்ரை ஆயிரும். சரி போடா படுத்துக்கலாம், நல்ல வாய்ப்பாக போச்சு. இப்படி எல்லாம் என்ன பண்ணுவான், எளிதாக்கி விடுவான். இதுதான் அல்லாஹ் பண்றது. ஸோ இதை வச்சும் தவறான பிரச்சாரம் செய்யப்படுது. எது, அல்லாஹ் வந்து கோணல் வழியில் தள்ளுவானா, அல்லாஹ் நேர் வழியில காட்டணும், ஏன் வந்து அல்லாஹ் இப்படி பண்றான் அப்படின்னு அல்லாஹ் வந்து நேர் வழியும் அல்லாஹ் காட்ட மாட்டான். அந்த ஹதீஸ்ல கூட வரும் பாருங்க, நீங்கள் ஒரு ஜான் வந்தால் அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஒரு முளம் வரும். அப்போ மொதல் ஜான் யார் வைக்கிறா, மனிதன் தான் வைக்கிறான். ஃபர்ஸ்ட் ஜான் நீங்க தான் வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஜான் அல்லாஹ் எப்பவுமே வைக்க மாட்டான், நியூட்ரலா இருப்பான். அவன் எக்ஸாம், அவன் வாத்தியார், உங்களெல்லாம் எக்ஸாம் ஹாலில் உட்கார வச்சிருக்கான். அவன் வந்து ரவுண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பான், மானிட்டர் தான் அவன் பண்ணிட்டு இருப்பான். கேட்டீங்கன்னா பிட்டே கொடுப்பான். அப்படியாப்பட்ட வாத்தியார். நீ கேட்டீங்கன்னா உனக்கு சோறு கொண்டாந்து போடுவான். அப்படிப்பட்ட வாத்தியார். நீ படுத்துட்டு நீ தூங்குறதா இல்ல பிட்டு வாங்கி எழுதி பாஸ் பண்றதா அது நீ தான் முடிவு பண்ணியும். நீ கேட்டினா வீடியோ கேம் கூட தருவான். எல்லாம் எனக்கு பப்ஜி விளாடணும்னு இந்தா விளாடு, நீ தான் கேட்டிருக்க, அவன் கொடுத்தான். ஆனா நீ கேட்டது யாரு? நீ தான். அப்ப கோணல் வழி நேர்வழி நாம தான் தீர்மானம் பண்ணிக்கிறோம். அல்லாஹ் அவர்களின் உள்ளங்களை கோணலாக்கி விட்டான். மேலும் பாவிகளுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை. அடுத்த 7 வசனம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். போதும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அது ஜிஹாது வேற கித்தால் வேற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜிஹாது வேற தான், கித்தால் வேற தான். ஏன்னா ரெண்டு வார்த்தைகளும் ஒரே வார்த்தை, ஒரே பொருள் கொண்ட ரெண்டு வார்த்தைகள் எந்த லாங்குவேஜ்லுமே கிடையாது. அப்போ ஜிஹாது எதுக்கு அல்லாஹ் பயன்படுத்துறான், கித்தால் எதுக்கு பயன்படுத்துறான்? அப்போ ஜிஹாத் அப்படின்னா முயற்சி செய்தல், அதோடைய டெஃபினேஷன், அகராதியுடைய மீனிங். அப்போ தொடர்ந்து பல விதங்கள்ல முயற்சி செய்யறதுக்கு பேர் என்னது? ஜிஹாது. அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கு, தீன் இருக்கு, அதை மேலே கொண்டு வரணும். நீ அதாவது ஒரு ஐடியாலஜிங்க, நீங்கள் ஒரு சித்தாந்தம் கொண்டு வந்திருக்கீங்க, மன்னர் ஆட்சிக்கு மாற்றமாக ஒரு ஆட்சி முறையை நீங்கள் டிசைன் பண்ணிட்டீங்க. அதில் பொருளாதார கொள்கைகள் இப்படி இருக்கணும், குடும்ப விவகாரங்கள் இப்படி இருக்கணும், குற்றவியல் சட்டங்கள் இப்படி இருக்கணும், எல்லாமே ஒரு சொசைட்டி இப்படி இருக்கணும், குடும்பம் எல்லாமே நீங்கள் வந்து டிசைன் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த டிசைனை கொண்டு போய் ரூலிங்கில் கொண்டு வரணும். ஐடியா பண்ணிட்டீங்க, அதை ரூலிங்கில் கொண்டு வரணும். எப்பயுமே ஒரு செயல் வடிவம் கொண்டு வரதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் ஒர்க் இருக்கும்ல, எல்லாருமே அது பேப்பர் ஒர்க் வச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து புக்கு தான் எழுதுவாங்க எல்லாருமே. எல்லா சிந்தனையாளர்களும் என்ன எழுதுவாங்க? ஒரு இந்த கம்யூனிசம்ங்கிற வந்துச்சு, கம்யூனிசத்துக்கு அடிப்படை எது? தாஸ் கேபிட்டலுங்கிற ஒரு புக்கு. அந்த புக்கில் தங்களுடைய கருத்துக்களை வந்து கார்ல் மார்க்ஸுங்கிறவர் எழுதுறாரு. அதில் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி போச்சுன்னா மனித குலத்துக்கு நன்மை கிடைக்கும், இந்த உரிமைகள் வந்து கிடைக்கும் சொல்லி ஃபர்ஸ்ட் அந்த புக் எழுதுறாரு. அந்த புக்கு இவர் மட்டும் வச்சுக்கிட்டு அடுத்த நாளே கம்யூனிசம் கொண்டு வந்துட முடியுமா? கொண்டு வர முடியாது. அப்போ மிகப்பெரிய லெவலில் அந்த புக்கை வந்து என்ன பண்ணணும்? மக்கள் மத்தியில் சர்க்குலேட் பண்ணணும், மக்கள்கிட்ட அந்த கருத்துக்களை பரப்பணும். கருத்துக்களை பரப்பி ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஆகணும், ரெண்டு ஆள் 10 ஆள் ஆகணும், 10 ஆள் 100 ஆள் ஆகணும், 100 ஆள் 1 லட்சம் ஆகணும், 10 லட்சம் 1 லட்சம். அது நீங்க எதிர்க்கக்கூடிய சிஸ்டம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் இருக்கோ அதுக்கு எதிராக அந்த அளவுக்கு நீங்களும் கூட்டத்தை சேர்த்தணும். அப்போ எந்த அளவுக்கு கூட்டம் சேர்றீங்களோ அப்போ அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து இந்த ஆல்டர்னேட் சிஸ்டத்தை நீங்க கொண்டு வந்து அந்த இடத்துல ரூலிங்ல உட்கார வைக்க முடியும். அது வரைக்கும் நீங்க உட்கார வைக்க முடியும். இப்போ எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கினார். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஒரு 4-5 பேர் சேர்ந்தா ஆட்சி பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, கிராமப்புறத்துல கிளைகள் ஓபன் பண்றாங்க. அப்புறம் வந்து அங்கிருந்து அந்த பூத் கமிட்டி அமைக்கிறாங்க. இப்போ ரஜினி கூட பூத் கமிட்டி தானே அமைச்சிருக்காரு, பூத் கமிட்டி ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து செயல் வீரர்கள் கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம் தர்பியத்து செய்யப்படுது. அவங்களுக்கு அவங்களுடைய கட்சி வந்து எம்ஜிஆர் வந்து ஏன் ஆரம்பிச்சாரு, நான் ஏன் எங்க டிஎம்கேல இருந்து வந்தேன், அதை புரிய வைக்கணும். புரிய வச்சு அவனை கன்வின்ஸ் பண்ண வைக்கணும். அவன் போய் 10 பேரை கன்வின்ஸ் பண்ற மாதிரி அவனை தயார் பண்ணணும். அப்போ இந்த ப்ராசஸ் நடக்குது இல்ல, இந்த பேப்பர்ல இருக்கிற ஒரு விஷயம் நடைமுறைக்கு கொண்டு வர்றது வரைக்கும் ஆனா ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. இதுக்கு என்னென்ன தேவைப்படுது? போஸ்டரும் ஓட்டணும், எழுதவும் செய்யணும், புரியுதுங்களா? வண்டியில போய் ஒருத்தனை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டும் கூட்டிட்டு வரணும். இது எல்லாமே ஜிஹாது.
புரியுதா? ஒரு பேச்சாளர் போய் நீங்க கூட்டிட்டு வரீங்க, அதுக்கு பேர் என்னது? ஜிஹாது. இந்த லைட்டு சுவிட்ச் போட்டீங்க, இதுக்கு பேர் என்னது? ஜிஹாது. டீ வாங்கிட்டு வந்து சப்ளை பண்றீங்க, இதுக்கு பேர் என்னது? ஜிஹாது. எல்லாமே ஜிஹாது. இதுக்கு பேர் என்னன்னா பாடுபடுதல், முயற்சித்தல். இது அப்போ ஒரு ஐடியாலஜியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். இதுதான் நாம செய்யணுங்கிறோம். இப்போ இன்னைக்கு என்ன நிறைய பேர் தவறாக நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிலாஃபத்தை பற்றி தெரிஞ்ச உடனே உடனே ஒரு டீம் செட் பண்ணிட்டு கையில் ஆயுதங்களை எடுத்துட்டு போய் கிலாஃபத்தை கைப்பற்று, இதெல்லாம் வந்து வழிமுறையே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை பாருங்க, இன்றைய நவீன வழிமுறை என்ன சரியான வழிமுறைன்னு சொல்லுது, அதுதான் ரசூலுல்லாஹ் அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. மக்களை கன்வின்ஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் மக்களை கூப்பிட்டாங்க. ஏன்னா மக்காவுடைய கவர்மெண்ட் கைப்பற்றுறது ஒரு பெரிய வேலையா. காபத்துல்லாவை கையில பிடிச்சிக்கிட்டு அபுஜையில புரணி கட்டி அடிச்சு ஒரே ஒரு நைட்ல 100 பேர் கிளம்பி இருந்த ஒரு 10-15 தலைவர்களை கொல்றது ஒரு பெரிய வேலையா. கொன்னுட்டா என்ன நடந்துருக்கும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மக்கள் மன விருப்பத்தோட அந்த சிஸ்டத்துக்குள்ள இணைஞ்சிருப்பாங்களா? விருப்பத்தோட தொழுகைக்கு வருவாங்களா? விருப்பத்தோட நோன்பு வைப்பாங்களா? அந்த அடிபணிதல் இதா இருக்குமா? வேண்டா வெறுப்பா இருக்கும். அது ரசூலா பண்ணல. கன்வின்ஸ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட். உங்களை எல்லாம் படைச்சவன் ஒருத்தன், உங்களுக்கு யாருக்குமே இல்லாத ஒரு நாலேஜ் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு நபித்துவம் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி பேசி கன்வின்ஸ் பண்ணி மக்கள் அதிலிருந்து வர்ற எதிர் சந்தேகங்களை புரிய வச்சு அவங்கள பக்குவப்படுத்தி அந்த ஸ்டேஜ் கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்குமான ஸ்டேஜ் தான் என்னது? ஜிஹாது. இதற்கு அப்புறம் சிஸ்டம் உருவாயிருச்சு. சிஸ்டம் உருவாயிருச்சு. இப்போ பக்கத்துல நாடு இருக்கிறவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு சிஸ்டம் வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருப்பான். இப்போ இவன் என்ன பண்ணுவான்? ஆஹா, அந்த நாட்டில் பெட்ரோல் 20 ரூபாய்க்கு விற்றா நான் 100 ரூபாய்க்கு விற்க முடியாது. அந்த நாட்டில் மக்களுக்கு ஃப்ரீயாக உணவு கிடைச்சா நான் ஏமாற்றி டேக்ஸ் போட முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? என்னன்னா ஆதம் நபியுடைய அந்த 2 மகனுடைய இது வச்சுங்க, இந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாதுன்னா அதை விட பெட்டரான குர்பானி இவன் கொடுக்கறது இல்லை. அவனை போட்டுட்டா ஒரே குர்பானி நம்ம குர்பானி தான். இதுதான் மேட்ரு. இதுதான் யூதர்களுடைய ஐடியாலஜி. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது என்ன பண்ணுவான்? அந்த நாடை அழிச்சுடணும் அப்படிமா. ஏன் பயந்தாங்க? இன்னைக்கு நடக்கிறது அதுதான். புரியுதுங்களா? அப்போ அந்த நாட்டை அழிக்கணும்னு நினைச்சிட்டு பக்கத்து நாடுகள்லாம் படையெடுத்துட்டு வரும். ஏன்னா நீங்க நல்ல முறையில் ஆட்சி பண்ணா உங்களை விட மாட்டாங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்ன கடமையாயிரும்னா கித்தால் கடமையாயிரும். அப்போ உங்களுடைய அந்த மெம்பர் நேற்று வரைக்கும் போஸ்டர் ஓட்டிட்டு பயானுக்கு டீ சப்ளை பண்ணிட்டு சாப்பாடு போட்டுட்டு இருந்தவன், கூட்டி சுத்தம் பண்ணவன், பாய் விரிச்சவன் எல்லாம் என்ன ஆயிடுவான்? ராணுவ வீரனா மாறிடுவான். அதுதான் விஷயம். அப்போ இவன் இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவன், ஜிஹாது செஞ்சுட்டு இருக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறவன் கிதாலுடைய ஸ்டேஜுக்கு அப்கிரேட் ஆயிடுவான். அதுதான் அல்லாஹ் சொல்றான், நீ இந்த ஸ்டேஜ் வரும்போதே நினைச்சுக்கோ பாவா, உனக்கு டீ ஊத்துறதுக்கு மட்டும் நாங்க யூஸ் பண்ணுவோம்னு நினைச்சுக்காத. இன்னைக்கு டீ ஊத்திட்டு இருக்கிற, நாளைக்கு உனக்கு இந்த ஸ்டேஜும் வரும். அப்போ நீ இரும்பு மாதிரி நிக்கணும். நீ அப்போ செதறி ஓடினா அப்போ கூட நீ இவ்வளவு நாள் செஞ்ச வேலையை வேஸ்டா போயிடும், நரகத்துக்கு தான் உன்னை அனுப்புவேன். நீ இத்தனை நாள் நீ போஸ்டர் ஓட்டுனது, நீ தாவா செஞ்சது, நீ நோட்டீஸ் கொடுத்தது, உன்னுடைய வாட்ஸ்அப் தாவா, ஃபேஸ்புக் தாவா எல்லாமே வீணா போயிடும். நீ நரகத்துக்கு போயிடுவ. போர்ல புறமுதுகிட்டு காமிச்சு ஓடினா நரகத்துக்கு. ஏன்னா உனக்கு தீனம் நிலைநாட்டுறது தான் லட்சியமா இருக்கணும். அப்போ யார் வந்து சண்டை போட வருவா? அந்த தீனை டெடிகேஷனா பண்ணவன் அந்த தீனை ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே இத்தனை பண்ணா. அந்த உழைப்பு வீணாகும் போது அவன் எக்ஸ்ட்ரால சண்டை போடுவான். ஏண்டா அடப்பாவிகளா, பக்கத்து நாடு படையெடுத்து வருதா, இதுக்காக நாங்க குரான் உட்காந்து இவ்வளவு நாள் கற்றுக் கொடுத்தோமேடா, இவ்வளோ கிளாஸ் எடுத்தோமேடா, இவ்வளோ தூரம் கேன்வாஸ் பண்ணோமேடா, இந்த உழைப்பெல்லாம் வீணா போயிருமா. அதுதானே பத்ரு போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணேன். இறைவா இந்த கூட்டத்தை நீ அழிச்சிட்ட அப்படின்னா இன்னொரு கூட்டம் உன் பேரை சொல்றதுக்கு வராது. அப்ப அல்லாஹ்வுடைய பேர் சொல்றது நோக்கம் புரியுதா? பள்ளியாசல சொல்றதுக்கு இன்னும் சூப்பரா கூட்டம் ரெடி ஆயிடுச்சு, நம்ம பெரிய கூட்டம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பேரை சொல்ற கூட்டம் இல்லை. இன்னைக்கு அதான் சொல்றோம்ல, முல்லா கி அசான் அவர் முஜாஹித் கி அசான் அவர், அவங்க கொடுக்குற பாங்கு வேற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கொடுத்த பாங்கு வேற, நாம கொடுக்குற பாங்கு வேற. அப்ப இதுதான் விஷயம். அப்ப ஜிஹாதுங்கிறது ஒரு ஐடியாலஜியை நீங்கள் கடுமையாக பரப்புவதற்காக ஏற்படுத்தும் முயற்சிகள். அது யூடியூபா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக் இருக்கட்டும், தனிநபர் தாவாவா இருக்கட்டும், அதுக்கு தாவாவுக்கு சப்போர்ட் பண்ற ஃபண்டிங்கா இருக்கட்டும், அதுக்காக நீங்க யூஸ் பண்ற எல்லாமே, இது எல்லாமே என்ன இது ஜிஹாத் ஆயிரும். அது உட்கார வச்சதுக்கு அப்புறம் வர்ற ஆபத்துகளுக்காக பிசிக்கலா நீங்க இறங்கி அதை தற்காக்க வேண்டிய அந்த ஸ்டேஜ் வருது இல்ல, அதற்கு பேர் வந்து கிதால். இதுதான் வந்து ஜிஹாதுக்கும் கிதாலுக்குமான வித்தியாசம். இதை வந்து இது பண்ணுவாங்க, ஜிஹாதை வந்து கொச்சைப்படுத்தி இவங்க ஜிஹாதுக்கு வருவாங்க. ஏன் இவங்க ஜிஹாதுங்கிற வார்த்தையை டேமேஜ் பண்றாங்க இன்னைக்கு மீடியா எல்லாமே? ஏன்னா ஜிஹாத் தான் இவங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். எது தாவா தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால என்ன பண்றாங்க, இந்த இஸ்லாமிய அந்த பொலிட்டிக்கல் இஸ்லாம் பேசக்கூடிய எல்லாரையுமே தவறா சித்தரிக்கிறது. இவன் வந்து தீவிரவாதி, இவன் அது பண்ணுவான் இது பண்ணுவான், பாரு ஜிஹாதி, இவன் ஜிஹாதி ஜிஹாதிமா. அப்போ என்ன விஷயம்னா இதுதான் ஜிஹாது கிதாலுக்கு உண்டான அந்த மீனிங். சரியா?